ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர அருளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான தகவல் சொல்கிறேன். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை தீர்ந்துடும். கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். ரிஷபராசிக்கு வந்து குரு, புதன், சந்திரன் இந்த 3 கிரகங்களும் நல்ல பலன்களை இப்போ கொடுக்குறாங்க. குரு வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார். பரவாயில்ல, 2ஆம் இடத்துல வக்கரமானாலுமே ராசியை நோக்கி தான் வர்றாரு. அடுத்து வந்து புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் இணைஞ்சு 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. குரு பார்வையில் இருக்கிறாரு. 2, 5 கூடியவன் நல்ல நிலைமையில் இருக்கனால தனம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குரு வந்து 8, 11 கூடியவன். திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 11ஆம் இடம் லாபம். அது லாபம்னா இப்படி ப்ராஃபிட் வந்து பல்காக கிடைக்கும். ஸோ ராசிக்கு வந்து இப்போ 2, 5, 8, 11. அடுத்து சந்திரன் 3 கூடியவன். 3 கூடியவன் வந்து இன்றைக்கி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்து வருகிற நாட்கள் நல்லா இருக்கும். அடுத்து தனுசுக்கு வரும்போது தான் சந்திராஷ்டமம் நடக்கும். அதுக்கு இன்னும் 4-5 நாள் இருக்குது. சரியா? சந்திராஷ்டமம் ஒரு பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, குரு பார்வைக்கு தான் வருவார். நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு இந்த குரு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசி சந்திராஷ்டமம் அந்த அளவுக்கு பலன் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சந்திரன் வந்தாலுமே குரு பார்வைக்கு வருவார். ஸோ அந்த குரு சந்திர யோகத்தில் அந்த அஷ்டம தோஷம் நின்று போயிடும். அந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மறையிறதுனால அதுக்கு என்ன சொல்லுவோம், அந்த சந்திராஷ்டம தோஷம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, நியூட்ரல் ஆயிரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. சந்திரனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ 2, 5, 3, 8, 11 இந்த ஆதிபத்தியங்கள் சிறப்பாக இருக்குது. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சின்ன தாந்திரிய பரிகாரம். 20 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு கிடைக்கும். 20 ரூபா நோட்டுனாலே 2 ரெண்டாம் நம்பர் தான். 20 நாளே 2 தான். ஏன்னா ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது. ரெண்டாம் நம்பருக்கு சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் மனோகாரகன், தைரியகாரகன், புத்திகாரகன். ஒரு மனிதனுக்கு வந்து உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிந்தனையாலும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறது சந்திரன் தான். ராசிக்கு 3 கூடையவன் தான். நல்ல பலனை கொடுப்பாரு. சரியா? நல்ல பலனை கொடுப்பாரு. இப்போ வந்து உங்களுக்கு சந்திரன், புதன், குரு இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை இப்போதைக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுனால 20 ரூபா நோட்டை வச்சு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுங்கள். அது வந்து பண பழக்கம் அதிகமாகும். 20 ரூபா 2 லட்சமாக மாறலாம், 2 கோடியாக மாறலாம், 20 லட்சமாக மாறலாம், 200 கோடியாக மாறலாம். உங்கள் அலோகேஷன் ஆர்கனைசேஷன் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி 20 ரூபா நோட்டை வச்சு ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்க. 20 ரூபா நோட்டில் வந்து ஒரு நம்பர் வரணும். அந்த நம்பர் வந்து ஒரு லக்கி நம்பராக பார்க்கப்படுகிறது. அது எல்லாருக்கும் கிடைக்காது, அதிர்ஷ்டசாலிக்கு தான் கிடைக்கும். அது என்ன நம்பர் சார் அப்படின்னோம்னா, 20 ரூபா நோட்டில் மொத்தம் 6 இலக்க நம்பர் இருக்கும். அதில் வந்து 7 8 6 நம்பர் வரணும். சரியா? 20 ரூபா நோட்டை வச்சு நம்ம பரிகாரம் பண்ணலாம். சரியா? வீட்டிலேயே பூஜை பண்ணி பரிகாரம் பண்ணலாம். ஏன்னா தெய்வத்துக்கே வந்து 20 ரூபா நோட்டு மாலை சாத்துறாங்க. ரூபா நோட்டு மாலையெல்லாம் தெய்வத்துக்கு சாத்துறாங்க. நம்ம கோயிலெல்லாம் போனோம்னா ரூபா நோட்டு மாலை தெய்வத்துக்கு போட்டிருப்பாங்க.
ஸோ 20 ரூபா நோட்டை வச்சு நீங்கள் இதை பண்ணுங்கள். 20 ரூபா நோட்டை வந்து அந்த 7 8 6 ஒரு மதத்தின் முக்கியமான நம்பர், இறைவன் மிகப்பெரியவன் என்று சொல்லுகிற மதத்தின் முக்கியமான நம்பர். அந்த நம்பர் வர மாதிரி அந்த நோட்டு உங்களுக்கு கிடைக்கணும். சரியா நேர்களே? பொறுமையாக பாருங்கள், நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். அந்த ரூபா நோட்டை எங்கே வாங்கணும், அதை எப்படி பூஜை பண்ணணும், அதனால் என்ன பலன்கள் கிடைக்கும், அடுத்தடுத்து சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், ஹை பட்டன் ஆன் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு எதுவும் தசாபுத்திக்கு வீடியோ போடுறதா போட கேளுங்க. ராகு திசை, செவ்வாய் திசை, குரு திசை, சனி மகா திசை, புதன் திசை, இப்படி வயதானவர்களுக்கெல்லாம் நடக்கும். வயதானவர்களுக்கெல்லாம் சனி திசை புதன் திசை தான் நடக்கும். கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன், அதை பற்றி தகவலையும் சொல்கிறேன். 20 ரூபா நோட்டு எப்படி சார் அப்படின்னோம்னா, இந்த நோட்டை நீங்கள் வெளியே தான் வாங்கணும். ஏன்னா எல்லாருக்கிட்லேயும் 20 ரூபா நோட்டு இருக்கும், நம்ம புழக்கத்துலேயே வீட்டிலேயே இருக்கும், எல்லாம் கையில் வச்சுருப்போம். ஆனால் அந்த நோட்டை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா வெளியே தான் வாங்கணும். வெளியே வாங்கணும்னா என்றைக்கு வாங்கணும் சார்னா திங்கக்கிழமை தான் வாங்கணும். திங்கக்கிழமை தான் வந்து சோமவாரம், சந்திரனுக்குள்ள நாள். இந்த இன்றைக்கி திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தான் கிடைக்கும். ஸோ அடுத்த வாரம் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை சார் ரொம்ப நாளாக தள்ளி போதே சார் அப்படின்னா நீங்கள் இடையில வர வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யலாம். சரியா? வர வெள்ளிக்கிழமை செய்யலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை செய்யலாம். வர வியாழக்கிழமை செய்யலாம், 12ஆம் தேதி செய்யலாம், 12ஆம் தேதி கூட செய்யலாம். ஆனால் திங்கக்கிழமை செய்கிறது தான் சிறப்பு. பொறுத்தது பொருத்தம், கொஞ்சம் பொறுமையாக பார்த்து செஞ்சோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா திங்கள் தான் வந்து சந்திரனுக்குள்ள நாள். ஸோ திங்கக்கிழமை செய்கிறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. என்றைக்கு சார் செய்யலாம் அப்படின்னா வீடியோவை கேளுங்க. வருகிற 16ஆம் தேதி செய்யுங்க. சரியா? 16/2/2026 அன்றைக்கி வந்து அமாவாசை தான் அன்றைக்கி. சரியா? அன்றைக்கி வந்து நிறைஞ்ச அமாவாசை அன்றைக்கி செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருகிற 16/2/2026 மாசி மாதம் 4ஆம் தேதி திங்கக்கிழமை. சரியா? அன்றைக்கி வந்து அமாவாசை தான். சரி, அமாவாசை வந்து இரவு தான் வருது. பட்டு வந்து நீங்கள் பகலே செய்யலாம். சரியா? பகலையே நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட், ஓகே. நம்ம கிழமை தான் முக்கியம், திதி முக்கியம் இல்லை. ஸோ திங்கக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் 6 to 7 சந்திர ஓரையில் என்ன பண்ணுறீங்கன்னா கடைக்கு போங்க, பலசர கடைக்கு போங்க. பலசர கடையில் போய் பொருள் வாங்குங்க, பால் வாங்குங்க, பால் அல்லது பச்சரிசி வாங்குங்க. இதை வாங்கிட்டு ரூபா கொடுங்க. ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 60-70 ரூபா போக மீதி அவங்க ரூபா சேஞ்சு கொடுப்பாங்க. அதில் 20 ரூபா வர்ற மாதிரி வாங்கிக்கோங்க. சரியா? அந்த 20 ரூபா வந்து உங்களுக்கு நான் சொன்ன நம்பரில் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலிகள், கொடுத்து வைத்தவர்கள். 7 8 6 வந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். அந்த நம்பர் வந்துச்சுன்னா அதை வாங்கிட்டு வந்துருங்க வீட்டுக்கு. அந்த வாங்குகிற பொருள் எதுக்கு பால் பச்சரிசி சொன்னேன்னா அதில் தான் சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்குது. ஸோ நம்ம வந்து சந்திரனுடைய வீட்டுக்கு கூட்டு வரோம், சந்திர பகவானை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம். அதோட அந்த 20 ரூபா நோட்டையும் கொண்டு வரோம். சரியா? சந்திரனுடைய காரகத்துவம் உள்ள பொருளையும் வாங்கிட்டு அந்த 20 ரூபா நோட்டையும் கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம். ஏன்னா அந்த கடையில் வந்து கிரகங்களுடைய காரகத்துவம் இருக்கும். பலசர கடையில் நவதானியம் இருக்கும், அரிசி இருக்கும், காய்கறிகள் இருக்கும். அரிசியில் சந்திரன் இருக்கிறாரு, கோதுமையில் சூரியன் இருக்கிறாரு, பாசிப்பருப்பில் புதன் இருக்கிறாரு, துவரம் பருப்பில் செவ்வாய் இருக்கிறாரு, கொண்டக்கடையில் குரு இருக்கிறாரு, எள்ளில் சனி பகவான் இருக்கிறாரு, உளுந்தம்பருப்பில் ராகு இருக்கிறாரு, கொள்ளில் வந்து கேது இருக்கிறாரு. ஸோ எல்லாமே கலந்துருக்கும். ஸோ அங்கே பலசர கடைனாலே அங்கே வந்து நவகிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
ஆயிரில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம். இனிப்பில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு, ஜீனியில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. சரியா? ஸோ அந்த கடையிலேருந்து நீங்கள் 20 ரூபா சேஞ்ச் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் கூடுதலாக இருக்கும். அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடுங்க வீட்டுக்கு. காலையில் 6 to 7 வெளியே பலசர கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. பலசர கடைன்னா என்ன, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை தான் சொல்கிறேன். அந்த காலத்தில் பலசர கடைன்னு சொல்லுவோம், மளிகை கடைம்போம். இப்போ எல்லாமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக மாறிக்கிட்டு இருக்குது. வாட்டர் மேபி நம்ம வந்து கடையில் போய் வாங்கிட்டு வரோம். அந்த 20 ரூபா நோட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கொண்டு வந்து வச்சிடுறீங்க. அந்த ரூபா என்ன பண்ணுறீங்கன்னா பன்னீரால் துடைக்கிறீங்க. ஏன்னா அந்த நோட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, இனிமேல் அது நம்ம நோட்டு. அதனால் நமக்கு நிறைய காரியங்கள் நடக்க வேண்டியிருக்கு. அந்த நோட்டு வந்து நமக்கு சில அதிர்ஷ்டத்தை பண்ணணும், அதிர்ஷ்டத்தை இழுத்துட்டு வரணும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா 20 ரூபா நோட்டை வந்து கொஞ்சம் பன்னீரை வச்சு தொடச்சிருங்க. ஒன்றும் செய்யாது, ரூபா நோட்டு ஒன்றுமே ஆகாது. சரியா? லைட்டாக பன்னீரை ஈர துணியில் தொட்டு லைட்டாக தொடச்சிருங்க. அந்த துணி வந்து வெள்ளை கலர் துணியாக இருக்கணும். ஏன்னா வெள்ளை வந்து சந்திரனோட ஆதிக்கம், சந்திரன் ப்ளஸ் சுக்கிரன் உங்கள் ராசிநாதன். அதனால் வெள்ளை கலர் துணியில் கொஞ்சம் பன்னீரை தெளித்து அந்த ரூபா நோட்டை முன்னு முன்னு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை பண்ணணும். எத்தனை மணிக்கு சார் பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் 8 to 9க்கு 8 to 9 பூஜை பண்ணிடுங்க. எப்படி சார் பூஜை பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன பொருட்கள் படத்தை வைங்க. ரிஷபராசிக்கு லட்சுமி கணபதி படத்தை கண்டிப்பாக வைக்கணும். ரிஷபராசியில் பிறந்தாலே லட்சுமி கணபதி படத்தை வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, நல்லா இருக்காது. வருகிற டிசம்பர் மாதம் வரைக்கும் நல்லா இருக்காது. சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுகம் கெட்டு போகும், பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் சில முட்டல் மோதல் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ரிஷபராசினியர்கள் லட்சுமி கணபதி படத்தை வச்சு கும்பிடுறது சால சிறந்தது. ரிஷபராசிக்குன்னு வகுக்கப்பட்டவர் லட்சுமி கணபதி தான். அந்த படம் எங்கிட்ட வேணும்னா கேளுங்க, நிறைய நேருக்கு அனுப்பியிருக்கிறேன். உங்களுக்கு அது வேணும்னா என்கிட்ட கேட்கலாம். 8807457629 இதுக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பிவிடுவேன். அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய லக்ஷ்மி, லக்ஷ்மி வந்து யார் அப்படின்னா அஷ்டலட்சுமி வணங்கலாம், இல்லைன்னா தைரிய லட்சுமி தான். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் தான். ஸோ அஷ்டலட்சுமி வழிபாடு பண்ணலாம், இல்லைன்னா தைரிய லட்சுமி வழிபாடு பண்ணலாம். ஏன்னா 6 கூடியவனும் அவன் தான். ஆறாம் ரணருண ரோகம் தான். ஸோ ரணரண ரோகம் என்ன, நோய், எதிர்ப்பு, கடன் தான். அதை மூணையும் முறியடிக்கிற தைரிய லட்சுமி தான். அதனால் ரிஷபராசிக்கு வந்து தைரிய லட்சுமி வழிபாடு பண்ணுறது கூடுதல் சிறப்பு. அதனால் லட்சுமி கணபதி படம், தைரிய லட்சுமி படம் ரெண்டும் இருக்கணும். அடுத்து வந்து அம்பாள் படம், மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், தேவி கருமாரி அம்மன். ஏன்னா சந்திரன் வந்து அம்மனுடைய அம்சம். இந்த 3 படமும் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து வந்து அந்த ரூபா நோட்டில் வந்து 2 கிரகங்கள் இருக்குது. 20 ரூபா ரூபா நோட்டு வந்து பச்சை கலர் மஞ்சள் கலரில் இருக்கும். சரி, அந்த ரூபா நோட்டை பார்த்தாலே அதில் பச்சை மஞ்சள் கலந்து தான் இருக்கும். பச்சை வந்து புதன், உங்கள் ராசிக்கு 2 5 கூடியவன், ராஜ யோகாதிபதி, தன குடும்ப வாக்கு சனாபதி, அதிர்ஷ்ட சனாபதி. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்து பணத்தை கொடுக்குறவர் புதன் தான் ரிஷபராசிக்கு. அதுபோல் குரு 8 11 கூடியவன், எதிர்பாராத பணத்தை கொடுக்குறவர், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணம் பெருமடங்கு வீட்டுக்கு வரும். இந்த காம்பினேஷனுக்கு வர கிரகங்கள் ரெண்டுமே வந்து புதனும் குருவும் தான். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு வேண்டிய படத்தையும் வைக்கிறீங்க. புதன்னா பெருமாள், பெருமாள் படத்தை வைக்கிறது ஒன்று தான். சரியா? பெருமாள் படம். குருனா சித்தர் படம் வைக்கணும். சித்தர் படம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். நான் மூணு நட்சத்திரத்துக்குமே சித்தர் சொல்லியிருக்கிறேன். அந்த சித்தர் படத்தையும் நீங்கள் வைங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சித்தர்கள் படம் வந்து வேணுமானாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம். ரோகிணி, மிருகசீரிஷம், கார்த்திகை நட்சத்திரம், மிருகசிரிசுக்கு வந்து பாம்பாட்டி சித்தர். மற்ற 2 நட்சத்திரத்துக்கு நான் லிஸ்ட்டில் எழுதி வச்சுருக்கிறேன், உங்களுக்கு நான் தர்றேன். நான் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு இந்த குரு திசை நடக்கிறவங்க அந்த சித்தர் வழிபாடு பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து ரோம ரிஷி, சரியா? ரோகிணி நட்சத்திரத்துக்கு மச்சமுனி, மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு பாம்பாட்டி சித்தர். இந்த சித்தர் ஃபோட்டோ வேணால் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம், ஃப்ரீயாக அனுப்புகிறேன். இந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? குரு மகா திசை 16 வருஷத்தில் நடக்கும். இப்போ ரிஷபராசியில் ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சித்தர் படத்தையும் வச்சுக்கலாம். அப்படி பார்த்தோம்னா ஒரு 4-5 படம் வைக்கணும். விநாயகர் படம், லட்சுமி கணபதி, தைரியலட்சுமி, அம்பாள் படம், பெருமாள் படம், இந்த சித்தர் படம், இந்த 5 பேர் படத்தை வச்சிங்கன்னா அப்படியுமே அற்புதமாக இருக்கும். அதிர்ஷ்டம் அப்படியே உங்களை தேடி வரும். இந்த படத்துக்கு சந்தன குங்குமம் வைங்க, பூ போடுங்க, பூஜை அறையில் ரெடி பண்ணுங்கள். ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டு இல்லை தாம்பூலத்தில் சந்தன குங்குமம் அந்த இஜ்ஜில் பூசிடுங்க, விளிம்பில் பூசிட்டு அந்த 20 ரூபா நோட்டை வைக்கிறீங்க. 20 ரூபா நோட்டை எப்படி வைக்கிறீங்கன்னா 2 வெத்தலை வச்சு மேலே வைக்கிறீங்க. ரெண்டே ரெண்டு வெத்தலை. வெத்தலை வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகம், மகாலட்சுமியோட அம்சம். வெத்தலை உடைய காம்பு வந்து சாமி பக்கம் இருக்கணும், நுனி வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். அப்படி 2 வெத்தலையை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த 20 ரூபா நோட்டை வச்சுருங்க. 20 ரூபா நோட்டு மேலே சில பொருட்கள் வைக்கணும். என்ன பொருட்கள் சார் வைக்கணும்னா, பேர் சொல்லாதது ஒரு சின்ன பீஸு, அடுத்து ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலம், ஒரு கிராம்பு, 4 பொருட்கள் தான். சரியா? பேர் சொல்லாதுங்கிறது வசம்பு தான். வசம்பை வந்து கட் பண்ணி வச்சிடணும். வசம்புன்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. ஒரு சின்ன விரலி மஞ்சள் மாதிரி இருக்கும். சரியா? சின்ன குச்சி மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணி வச்சுருங்க. ஒரு வசம்பு, ஒரு பேர் சொல்லாது, அது பேர் தான் பேர் சொல்லாதது. குழந்தைக்கெல்லாம் கையில் கட்டுவாங்க பிறந்த குழந்தைகளுக்கு. அதுபோக பச்சை கற்பூரம், ஏலம், ஒரு கிராம்பு, இதனாலையும் அந்த 20 ரூபா நோட்டு மேலே வச்சுட்டு அப்படியே பூஜை பண்ணுங்கள். 20 ரூபா நோட்டை வந்து வெத்தலை மேலே வைக்கணும். சரியா? வெத்தலை மேலே நோட்டை வச்சுட்டு நோட்டுக்கு மேலே இந்த 4 பொருட்களை வச்சுருங்க. சின்ன சின்ன பொருட்கள் தான், இடம் இருக்கும் அதில். சரியா? ஃபோட்டோ வச்சுருங்க. நெய்வேத்தியம் என்ன சார் பண்ணுறீங்கன்னா, பசும் பால், சந்திரனுடைய ஆதிக்கம், பசும்பாலை சூடு பண்ணி அதை ஆற வச்சு நெய்வேத்தியத்துக்கு வச்சுருங்க. தூள் சர்க்கரை வச்சுருங்க. தூள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வைக்கலாம். சரியா? போதும், இவ்வளோ போதும். சிம்பிளாக செய்யுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செஞ்சால் தான் சிறப்பு. என்றைக்குமே தெய்வத்தை வந்து படாகரமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து அதில் லயித்து போய் சில காரியங்களை வந்து மனப்பூர்வமாக சிறுக சிறுக செஞ்சாலே இறைவனோட அருள் நமக்கு பெருசாக கிடைக்கும். நம்மளோட இன்வால்மெண்ட்டு தான் முக்கியம். சரியா? நம்ம எவ்வளோ மொபிலைஸ் பண்ணுறோம்ல அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்வால்மெண்ட்டு தான். சில பேர் பாருங்கள், கொஞ்சம் போல் சமையல் பண்ணுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அண்டா அண்டா பொங்கி போடுவான், நல்லாவே இருக்காது, வாயில் வைக்க முடியாது. அது மாதிரி தான் சிறுக செஞ்சு பெருக வாழ்வோம். சிறு சிறுசாக செய்யுங்க. கெண்டியில் தண்ணி வைங்க. சரியா? அங்கே வந்து லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கணும். கெண்டியில் தண்ணி என்ன சார் வைக்கலாம் அப்படின்னா, தண்ணியில் வந்து துளசி போடலாம், அருகம்புல் போடலாம், நறுமண பூக்கள் போடலாம், ஒரு சொட்டு பன்னீர் ஊற்றுங்க. சரியா? சந்தனம் குங்குமம் மஞ்சள் போடுங்க. விபூதி வில்வம்லாம் போட வேண்டாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க மகாலட்சுமி அனுக்கிரகத்தில் இருக்கிறதுனால பரவாயில்ல. அண்ணா அன்னை சக்தியும் இருக்கிறா, இருந்தாலும் அருகம்புல் போட்டாலே போதும், விநாயகரோட அம்சம் வந்துடும். ஓகே நேயர்களே, இந்த ஏற்பாடை பண்ணிடுங்க. சந்தேகம் இதில் ஒன்றும் கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம அன்றாட வீட்டில் பூஜை பண்ணுறது தான். கண்டியில் தண்ணி வச்சு பிரசாத நைவேத்தியம் வச்சு சாமி கும்பிடுவோம். நான் அதில் சில பொருட்களை சேர்க்க சொல்கிறேன். சரியா?
வீட்டில் வந்து பொதுவாக சில பொருட்கள் இருக்கணும். பத்தி, சூடம், சாம்பிராணி, பச்சை கற்பூரம், பன்னீர், விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம், இந்த 9 பொருட்கள் இருக்கணும். இந்த 9 பொருட்கள் இருந்துச்சுன்னா நவக்கிரகங்கள் அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கும். சரியா? ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நறுமண பொருட்கள் இருக்கிற இடத்துல முப்பெரும் தேவிகளும் இருப்பாங்க. மகாலட்சுமி, சரஸ்வதி, கர்ம தேவி, சக்தி 3 பேருமே இருப்பாங்க. முப்பெரும் தேவிகள் இருப்பாங்க, மும்மூர்த்திகளும் இருப்பாங்க, 30 கோடி தேவர்களும் இருப்பாங்க. 30 கோடி தேவர்கள் அதை சொல்லுவாங்க. சரியா? 30 கோடி தேவர்களும் அந்த நறுமண பொருட்கள் இருப்பாங்க. பூஜை பண்ணுங்கள், நாமத்தை சொல்லுங்கள், விநாயகரோட நாமத்தை சொல்லுங்கள், கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லலாம். அல்லல் போம் மண்விளைப்போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைப்போம் போகா துயரம்போம் நல்ல குணமுதாம் அருணை கோபுரத்திலும் போம் கணபதி கை துழல் கால், அதை சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க நீங்கள் மெதுவாக பேசுகிறீங்க சார்னு. வேகமாக பேசுனாலும் வேகமாக பேசுகிறேங்கிறாங்க, மெதுவாக பேசுகிறாலும் மெதுவாக பேசுகிறேங்கிறாங்க. நான் கொஞ்சம் கூடுதலாக பேசுகிறதுனால மெதுவாக தான் பேசுவேன். அடுத்து வந்து லட்சுமி மந்திரம். லட்சுமி மந்திரம் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அதை சொல்லுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை சொன்னாலே சுக்கிரன் கூட இருப்பாருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் கூட இருப்பார். நமஸ்தே செல்வரூபிணி, நமஸ்தே கமலவாசினி, சித்தர் தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்தர் பதுமே சதா. இந்த மந்திரம் வேணும்னாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சார் சமஸ்கிருதமாக இருக்குது சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போட்டி, தனலட்சுமியை போட்டி, தானியலட்சுமியை போட்டி, திவ்யலட்சுமியை போட்டி, திரவியலட்சுமியை போட்டி, சௌபாகியலட்சுமியை போட்டி, வீரலட்சுமியை போட்டி, விஜயலட்சுமியை போட்டி, ஐஸ்வர்யலட்சுமியை போட்டி, மகாலட்சுமியை போட்டி, நாராயணியை போட்டி, கஜலட்சுமியை போட்டி அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பெருமாளோடைய மந்திரத்தை சொல்லுங்கள். பெருமாள் கோவிந்தா, கோபாலா, கோதர்ஷ்ணா, மாதவா, மதிசூதனா, மணிவண்ணா, முராரி, ஸ்ரீகரி, உலர்ந்த உத்தமணி, உப்பிலிப்பனை, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளே அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து ஆதிபராசக்தி நாமத்தை சொல்லுங்கள். தேவி ஸ்ரீ கருமாரியம்மன், சந்தன மாரியம்மன், முத்து மாரியம்மன், இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மனை போற்றி, விகழ்ந்தம்மனை போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கன்னியுடைய நாயக கண்ணத்தலனையை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி. அதுபோல் உங்கள் ஊரில் உள்ள அம்மன் நாமத்தை சொல்லுங்கள். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விநாயகர் மந்திரம், லட்சுமி மந்திரம், ஆதிபராசக்தி மந்திரம், இது போக உங்கள் ஊரில் உள்ள தெய்வத்தோட மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ வீடியோ 14 நிமிஷம் ஆகிப்போச்சு. இந்நேரம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் ஊரில் பிரசித்தி பெற்ற கோயிலோட பேரை சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த அம்மன் கோயில் இருக்குது சார், எங்கள் ஊரில் இந்த மடம் இருக்குது, இந்த ஊரில் எங்கள் ஊரில் இருக்கிற சாமி பிரசித்தி பெற்றவர், இவருக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, அதெல்லாம் சொல்லுங்கள். மதுரையில் இருந்தால் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கேன் சார் அப்படி சொல்லுங்கள். கோயம்புத்தூர்ல இருந்தால் முண்டகண்டியம்மன் கோயில், இங்கே நம்ம மெட்ராஸில் இருக்கிறோம்னா கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது, முண்டகண்டியம்மன் கோயில் இருக்குது, பார்த்தசாரதி கோயில் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு இருக்குது. திருச்சியிலேருந்து ரங்கநாதர் இருக்கிறார், மலைக்கோட்டை இருக்குது, சரியா? இப்படி ஒவ்வொரு திருப்பட்டூரில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது, நிறைய இருக்குது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புகழ்பெற்ற ஆலயங்கள், வைஷ்ணவ சைவ சக்தி பீடங்கள் நிறைய இருக்குது, அதை சொல்லுங்கள்.
அந்த நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இறைவனுடைய நாமத்தை சொல்லதை காட்டிலும் டெக்ஸ்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் இறை நாமத்தை சொல்லணும், எழுதணும், பிள்ளையார் சொல்லினாச்சும் போடணும். சரியா? ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு பிள்ளையார் சொல்லினாச்சும் போடணும். அது போடுறது மிகச்சிறப்பு. எழுத்து அறித்தவன் இறைவன். இறைவன் தான் எழுத்தை கொண்டு வந்தார். ஸோ இறைவன் வந்து எழுத்தில் தான் இருக்கிறாரு. சரியா? சொல்கிற சொல்லு ஒரு பக்கம் இருந்தாலுமே எழுத்து தான் ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் எல்லாமே எழுதியிருக்கிறாங்க. சுவடியில் எழுதியிருக்கிறாங்க, கல் சிற்பத்தில் எழுதியிருக்கிறாங்க, கல் எழுதியிருக்கிறாங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் போனோம்னா பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருப்பாங்க. அந்த காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக பார்த்தோம்னா கல்லில் ஃபுல்லாக செதுக்கி வச்சுருப்பாங்க எழுத்துக்களால். ஓகே நேயர்களே, அதனால் எழுதுங்க, நாமத்தை சொல்லுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள், பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள், ஆதிபராசக்தி நாமத்தை சொல்லுங்கள், பிரார்த்தனை முடுங்க, பிரார்த்தனை முடிங்க. முடிச்ச பிறகு இந்த 20 ரூபா நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பொருட்கள் 4 பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருட்களோடு அதை மடிங்க, அப்படியே பைண்டிங் பண்ணுங்கள். சரியா? அதை வந்து அப்படியே அப்படியே ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணி அந்த சைடெல்லாம் மடித்து விட்ருங்க. மடித்து விட்டுட்டு மஞ்சள் துணியை, மஞ்சள் நூலை வச்சு கட்டுங்க. மஞ்சள் நூலுங்கிறது வந்து குருவுடைய ஆதிக்கம். அந்த மஞ்சள் கயிறையும் சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணி மஞ்சளை தடவிடணும். ஒரு மஞ்சள் கயிறை அந்த ரூபா நோட்டை நல்லா கட்டிட்டு அப்படியே தொட்டு கும்பிடுங்க. எல்லோரும் தொட்டு கும்பிடும்போது மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அந்த 20 ரூபா நோட்டை எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகணும், செல்வ செழிப்பு இருக்கணும், எங்கள் குடும்பத்துக்கு வந்து பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கணும், பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும். சரியா? உங்களுக்கு என்ன தேவைகள், உங்கள் அபிலாஷிகள், விருப்பங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு வேண்டிட்டு அந்த ரூபா நோட்டை எடுத்து வீட்டில் பத்திரமா வச்சுருங்க. சேஃப்டி லாக்கர், பீரோ, பெட்டி எங்கேனாச்சும் வைக்கலாம். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க அந்த இடத்த கொண்டு போய் வச்சுக்கலாம். வச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து பூஜை பண்ணுற நேரம்னா அதுக்கு பக்தி சூடம் காட்டணும். அந்த ரூபா நோட்டு அப்படியே இருக்கட்டும், அதை ஒன்றுமே ரீப்ளேஸ் பண்ண வேண்டாம். அதில் இருக்கிற அந்த பச்சை கற்பூரம் அப்படியே எவாப்ரேஷன் ஆயிரும், காற்றுல கரைஞ்சிரும். மற்ற பொருட்களும் அப்படியே தான் இருக்கும், வருஷ கணக்காக அப்படியே தான் இருக்கும், எதுவுமே ஆகாது. எல்லாமே நறுமண பொருட்கள் அப்படியே நீடித்து இருக்கும், வருடக்கணக்கெல்லாம் இருக்கும். அப்படியே இந்த 20 ரூபா நோட்டு அப்படியே ஒரு பொட்டணம் மாதிரி அப்படியே இருக்கட்டும். சரியா? அதை வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாக பார்த்து, ஒரு ஆச்சாரமான அமைப்பாக பார்த்து அதுக்கு வந்து பயபக்தியுடன் அதை நமஸ்காரம் பண்ணுங்கள். செல்வ செழிப்பாக இருப்பீங்க. அந்த 20 ரூபா வந்து உங்களுக்கு 2 கோடி ரூபாய் எடுத்துகிட்டு வரும். அதுக்குண்டான அமைப்பை கொடுக்கும். 2 கோடி வருதோ இல்லையோ, ஒரு 20 லட்சம் 2 லட்சம்னாச்சும் வரும். அவங்கவுங்க அலோகேஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஏற்பாடுக்கு ஏற்ற மாதிரி, ஆர்கனைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பணம் வரும். அந்த பச்சை கற்பூரம் கரையும், அந்த ரூபாயிலிருந்து கரையும். நீங்கள் மந்திரம் சொல்லி இறைவனை தியானம் பண்ணி இறைவனை வேண்டி நீங்கள் அதை பொட்டணம் போட்டு முடிச்சு போட்டு கட்டியிருக்கீங்க. ஸோ அந்த கட்டில் இருக்கிற பச்சை கற்பூரம் கரைஞ்சி அப்படியே இந்த பிரபஞ்சத்தில் கலக்கும், காற்றோட காற்றா கலக்கும். கலந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும். சரியா? அப்படி கொண்டு வரும்போது நீங்கள் மாறிடுவீங்க. உங்கள் செயல்பாடு மாறும், சிந்தனை மாறும், நல்ல விதமாக போயிடுவீங்க. உத்தியோகம் பார்க்குறதா இருந்தால் உத்தியோகத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, நல்லா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், பணம் கிடைக்கும். இப்படி தான் பணம் கிடைக்கும். பணங்கிறது சும்மா கூறிய பூச்சிலாம் வந்து விழ போகிறது கிடையாது, யாரும் பெட்டியில் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறுவோம். நம்மளை சுற்றி ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும். ப்ரைவேட்டில் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பணம் ஒரு சேலரி கூடும். டக்குன்னு ஒரு 5000 6000 சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்.
கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அதனால் ஒரு 10,000 20,000 சேலரி கிடைக்கும், எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வேலை சூடு பிடிக்கும், பொருட்கள் டக்கு டக்குன்னு விற்கும், லாபம் அதிகமாக வரும். 10% வர இடத்துல 20% லாபம் வரும், பணம் வரும். சரியா? அதுபோய் இது பணமாக தான் வரும்னு சொல்ல முடியாது. இடமா கூட வரலாம், பொருளாக வரலாம், நல்ல ஒரு அலைன்ஸாக வரலாம், படிப்பாக வரலாம், ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். உங்கள் குழந்தைக்கு ஒரு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலாம், கண்ணுக்கு லட்சமான மாப்பிள்ளை கிடைக்கலாம். அது ரொம்ப முக்கியம்ல. வாழ்நாள் முழுக்க நம்ம பிள்ளையை நல்லபடியாக பார்த்து வச்சுக்கிடுவான். இந்த இது வந்து அதை இழுக்கும். அதாவது உங்களுக்கு அட் பர்சன்ட் என்ன தேவை இருக்கோ அதை வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றும், அவ்வளோதான். உங்கள் தேவைகளை வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு இந்த 20 ரூபா செய்யும். பணம் தான் கொண்டு வந்து கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லா இருப்போம். சில பேருக்கு உடல்நல பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் நோய் நொடி இருக்குன்னா அந்த நோய் நொடி தீரும். சரியா நேயர்களே? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்படி பலதரப்பட்ட பலன்களை அந்த நோட்டு கொடுக்கும். அது வெறும் நோட்டு மட்டும் கிடையாது. இப்போதைக்கு வந்து அது ஒரு புனித பொருள். ஏன்னா அதில் சில பொருட்கள் சேர்ந்துருச்சு. புதன், குரு, சந்திரன் 3 கிரகங்களும் அதில் இருக்கிறாங்க. அவங்க சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சரியா? புதன் ராசிக்கு ரொம்ப வேண்டியவர், சந்திரன் மனோகாரகன், குரு தனகாரகன். நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இதை செஞ்சு நல்லபடி பயனடைங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான், நம்பிக்கையின் பேரில் செய்கிறது தான். இதை நான் ஃபோர்ஸ் பண்ணி கண்டிப்பாக செய்யுங்கலாம் சொல்ல மாட்டேன். விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க, விருப்பம் இல்லைன்னா நெக்லெஜ் இக்னோர் பண்ணிடுங்க. சரியா? விருப்பம் இருந்தால் செய்யுங்க. நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கை தான் நடராசன். எப்படி கோயில் நம்பி நம்ம போகிறோமோ அது மாதிரி செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து இது ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ஒரு 20 ரூபா தான் செலவாகும். பொருட்கள் வாங்கினோம்னா ஒரு 20 ரூபா ஆகும். 50 ரூபாக்குள்ளே இதை செலவு பண்ணிடலாம். சரியா? நல்லபடியாக செஞ்சு தியானம் பண்ணுங்கள். நல்ல விதமாக நடக்க பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த 20 ரூபா வந்து உங்களுக்கு 2 கோடி ரூபாய் இழுத்துட்டு வரும். அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணும். வாழ்த்துக்கள் நேயர்களே. நடைமுறையில் சாத்தியப்படும். சரியா? இன்றைக்கி 2 கோடி ரூபா சாதாரண அமைப்பு தான். சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கினாலும் 1 கோடி ஆயிரும். சரியா? ஸோ 2 கோடி கோடிகள்லாம் இன்றைக்கெல்லாம் சாதாரண விஷயந்தான். அந்த காலத்தில் தான் கோடினா பெருசாக வாயை திறப்பாங்க. இன்றைக்கி கோடியெல்லாம் சாதாரணம். சம்பளமே லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. சரியா? ஒரு தனியாரில் நம்ம சம்பளமே 1 லட்ச ரூபா கொடுக்குறான். அது பள்ளிக்கூடத்தில் பிரின்ஸிபாலுக்கெல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் வாங்குறாங்க. அள்ளி எறிகிறாங்க, தட்டி எறிகிறாங்க. கவர்மெண்ட்டில் சம்பளம்னா நிறையா போயிடுச்சு. அதனால் நீங்கள் அந்த லட்சம் கோடிகளெல்லாம் பெருசாக எடுக்காதீங்க. அதுக்கெல்லாம் வந்து வேலி குறைஞ்சிருச்சு. மணியோட மதிப்பு குறைஞ்சிறதுனால நான் 2 கோடி போட்டோம்னா பெருசாக எக்ஸாக்டாக எடுக்க வேண்டாம். இது வந்து ஒரு வழிகாட்டுதலுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். வேத ஜோதிடத்தை அடிப்படையை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வழிகாட்டுதல், ஒரு எஜுகேஷனுக்காக எடுத்துக்கோங்க. சரியா? நம்பிக்கை இருக்கிறவங்க அதை செய்யுங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு, மிருகசீரிசம், ரோகிணி, கார்த்திகை நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.